திண்டுக்கல்லில் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட வாலிபருக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் இருபதாயிரம் அபராதம் விதித்து திண்டுக்கல் மகிழா விரைவு நீதிமன்றம் தீர்ப்பு. திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த சிறுமியை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்த திண்டுக்கல் மருதாணிக்குளம் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி மகன் மதியழகன், வயது இருபத்தி மூணு என்பவரை நகர் மேற்கு காவல் நிலைய போலீசார் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் விரைவு மகிழா நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் திண்டுக்கல் நகர் மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வினோதா தலைமையிலான போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஜோதி ஆகியோரின் சீரிய முயற்சியால் இன்று விரைவு மகிழா நீதிமன்ற நீதிபதி சரண் அவர்கள் மதியழகனுக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் இருபதாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார்.